வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். தமிழ்நாட்டினுடைய முதல்வர் பதவியா அல்லது இந்தியாவினுடைய பிரதமர் பதவியா? அண்ணாமலையினுடைய அடுத்த இலக்கு என்ன அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் எண்ணிக்கொண்டிருக்கையில் அவரை நோக்கி பெரிய பெரிய கனவுகளோட காத்து கொண்டிருக்கிற வேலையில அண்ணாமலை அவர்கள் பாலிடிக்ஸை குவிட் பண்ணிட்டு போக போறாரு, லண்டன்ல போய் படிக்க போறாருன்ற செய்தி சமீப காலமாக வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த செய்தி வந்துட்டு இருக்கிற இதே வேளையில ஒரு கோல்ட் ஸ்மக்லிங் ஸ்கேம், ஒரு ராக்கெட் கூட அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கின்ற இன்னொரு செய்தியும் வெளியாக நம்மளால பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த பிரச்சனைகள் எல்லாம் தப்பிக்கிறது தான் அண்ணாமலை லண்டன் போறாரான்ற கேள்வி கூட இதை முன்வைத்து பலரும் சமூக வலைதளங்கள்ல எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த கேள்விகளுக்கான விடையை தேடுறதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். முதல்ல அந்த கோல்ட் ஸ்மக்லிங் கேஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தமிழ்நாடுக்குள்ள கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் வந்து கடத்தி கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு ஸ்ரீலங்கன் சிண்டிகேட்னால இது செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத நேற்றுல இருந்து வெளியாகக்கூடிய தகவலாக கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ஏர்போர்ட்ல ஒரு கடையை வந்து சோதனையிடுறாங்க. ஏர் ஹப் தான் அந்த கடையினுடைய பெயர். இந்த கடையின் வழியாக தங்கம் கடத்தப்பட்டு வருது அப்படின்ற டிப் ஆஃப் கடைக்கு தான் அப்புறம் போய் விசாரிக்கும் பொழுது அங்க இருக்கிற அந்த கடையினுடைய உரிமையாளர் ஷபீர் அலி அப்படின்ற நபர், அவரை வந்து கைது செய்யறாங்க. இவர் வந்து ஒரு யூடியூபராகவும் இருக்காரு. ஷாப்பிங் பாய்ஸ் அப்படின்றது இவருடைய சேனலுடைய பெயர். யூடியூப்ல ஒரு பேஜ் வச்சிருக்காரு, இன்ஸ்டால ஒரு பேஜ் அவருக்கு இருக்கு. இவர் வந்து ஏர் ஹப்ன்ற ஒரு கடை அங்க நடத்திட்டு இருக்காரு. வெளியே இருந்து வரக்கூடிய இந்த தங்கத்தை கடத்திட்டு வரக்கூடிய நபர்கள் இவருடைய கடைக்கு வர்றது, இவருடைய கடையினுடைய ஊழியர்கள் வழியாக இந்த தங்கம் வந்து மயன்படத்தை எல்லாரும் பார்த்திருப்பீங்க, எப்படி முழுங்கிட்டு ஆஹ் உடம்புல பல்வேறு பாகங்கள்ல தங்கத்தை அவங்க கடத்திட்டு வர பொருளை வச்சுட்டு எப்படி எடுத்துட்டு போவாங்க, உடல்ல எப்படி எடுத்துட்டு போவாங்க வெளியே அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். இன்னும் தெளிவாக பார்க்க வேண்டிய நபர்கள் வந்து ரெக்டம்ல எப்படி கோல்டை ஸ்மகிள் பண்ணி ரெக்டம்ல வச்சு எடுத்துட்டு போறாங்கன்ற வீடியோவை யூடியூப்ல அல்லது கூகுள்ல போட்டு பாத்துக்கலாம். அப்படிதான் தங்கம் வந்து வெளியே கடத்தி கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அந்த கடையினுடைய ஊழியர்கள், வேலை செஞ்சிருக்க நபர்கள் எல்லாரும் அந்த தங்க கடத்தல ஈடுபட்டிருக்காங்க. ஷபீர் அலி தான் முகமாக இருந்திருக்கார் இந்த தங்கத்தை மொத்தமா கடத்துறதுல. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் வந்து கடத்தப்பட்டிருக்கு, கொண்டு வரப்பட்டிருக்கு இங்க. சோ இதை விசாரிக்கும் பொழுது ஷபீர் அலி விசாரிக்கிறாங்க. ஏர்போர்ட்ல கடை போட்டிருக்காரு, கடையினுடைய பெயர் ஏர்ஹப். அவரை போய் விசாரிக்கும் பொழுதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்திருக்கு. அதாவது ஷபீர் அலி அப்படிங்கிற தனியான ஒரு நபர், ஒரு யூடியூபர் எப்படி இங்க வந்தாரு, எப்படி தங்கத்தை கடத்தினாருன்ற கேள்விகள்லாம் பலருக்கும் எழுந்த நிலையில அதற்கு காரணகர்த்தாவாக யார் இருந்திருக்காரு, யார் இதனுடைய பின்னணியில இருந்திருக்காரு அப்படின்னு போதுதான் ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. அந்த நபர் யாருன்னா prithvi அப்படிங்கிற ஒரு நபர். இவர் வந்து இளைஞர் பாஜகவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளராக prithvi இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பாஜகவினுடைய ஆதரவாளர், பாஜக பொறுப்புல இருந்திருக்காரு. அப்புறம் தமிழிசை வந்து இவரை பொறுப்புல இருந்து நீக்கிறாங்க. இவர் மேல நிறைய அலிகேஷன்ஸ் வந்து இவரை பொறுப்புல இருந்து நீக்கிறாங்க. அதை தொடர்ந்து பொன் ராதாகிருஷ்ணனுடைய பர்சனல் அசிஸ்டன்டாக இருக்காரு. அதுல இருந்தும் நிறைய அலிகேஷன்ஸ் அவர் மேல வருது. திரும்ப அவர் வெளியே அனுப்ப போறாரு. அதுக்கப்புறம் டெல்லிக்கு போறாரு. டெல்லியில இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களிடையே நட்பு ஏற்படுத்த முயற்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் அர்ஜுன் ராம் மேத்வால் அப்படிங்கிற ஒரு யூனியன் லா மினிஸ்டர், அவர் வந்து ஒரு இணையமைச்சர், அர்ஜுன் ராம் மேத்வால் அப்படின்ற அமைச்சருடைய தொடர்பு prithviக்கு ஏற்படுது. அவருடைய செகண்ட் அசிஸ்டண்டாக சேர்றாரு. கிட்டத்தட்ட டெல்லியில இருக்கக்கூடிய அந்த பாஜக லாபியை பயன்படுத்துறாரு. ஏன்னா prithvi எடுத்திருக்கக்கூடிய புகைப்படங்கள் இன்னைக்கு பாஜகல முக்கியமான லீடர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமித்ஷா தொடங்கி இன்னைக்கு அண்ணாமலை, தமிழிசை, இங்க இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா லீடர்ஸ் கூடயும் prithvi போட்டோ இருந்து. குறிப்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வரக்கூடிய எல்லா பாஜக தலைவர்கள் மத்தியிலையும் உங்களை ரிசீவ் பண்ற இடத்துல prithvi தான் இருந்திருக்காரு. யார் பாஜக லீடர்ஸ் ஏர்போர்ட் வராங்களோ அவங்க எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி அவங்களை கொண்டு போறது கொண்டு வர்றது இந்த மாதிரியான வேலைகள் எல்லாத்தையும் prithvi செஞ்சிருக்காருன்ற தகவல் எல்லாமே எல்லா news வெப்சைட்லையும் போட்டுட்டு இருக்காங்க. prithvi என்ன பண்ணிருக்காரு, prithvi எப்படி இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னா, prithvi தான் அந்த கடையினுடைய உரிமையாளராக இருந்திருக்கார். அதாவது ஏர் ஹப் அப்படின்ற அந்த கடையை போடுவதற்கு prithvi தான் இடமே கொடுத்திருக்காரு. அந்த பிருத்வியுடைய இடத்துல தான் ஷபீர் அலி அந்த கடையை நடத்திட்டு வந்திருக்காரு. ஏர் ஹப்ன்ற ஒரு நிறுவனம் prithvi தொடங்குறாரு. அந்த நிறுவனத்துல ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா மூலமாக ஏர்போர்ட்ல ஒரு கடையை வந்து எடுக்கிறாரு. அந்த கடையில ஷபீர் கிட்ட அந்த கடையை வாடகைக்கு விடுறாரு. அந்த கடையை ஷபீர் நடத்துறாரு. அந்த கடை தான் ஏர் ஹப். ஷாப்பிங் வாய்ஸ்ன்ற சேனல் ஆல்ரெடி ஷபீர் நடத்திட்டு இருக்கிறத நம்ம ஆல்ரெடி தெரிவிச்சோம். சோ prithvi அந்த இடத்த வந்து ஷபீர் கிட்ட கொடுத்திருக்காரு. ஷபீர் முழுமையாக அந்த இடத்துல ஒரு தங்க கடத்தல் நடத்திட்டு இருக்காரு. அப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி நடந்திருக்கா அப்படின்றதான் நம்ம இங்க எழுப்ப வேண்டிய முக்கியமான கேள்வியாக இருக்கு. ஏன்னா ஒரு கடையை எடுத்து அது முதல்ல ஷபீர்கிட்ட கொடுக்குறாரு. ஷபீர் முழுமையாக அந்த இடத்துல ஒரு தங்க கடத்தல செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்போ இது எல்லாமே பிளான்டா இந்த கடை எடுத்தது அப்படின்றதே இந்த தங்க கடத்தலுக்கு தானா அப்படின்ற கேள்வியை வந்து நம்ம முன்வைக்கிறோம். ஏன்னா அது மட்டும் இல்லாம அந்த கடையுடைய ஊழியர்கள் மட்டும் இல்லாம இன்னும் இரண்டு கடையினுடைய ஊழியர்களும் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்களுடைய கடையும் ஏர்போர்ட்ல இருந்திருக்கு அப்படின்றது வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த கடையை எடுக்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தான் prithvi அந்த கடையை எடுத்திருக்காரு. இப்போ ஷபீருக்கு அந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் இல்லை, ஏர்போர்ட்ல கடை போடுற அளவுக்கான ஒரு வசதி வாய்ப்போ அல்லது இன்ஃபுளுன்ஸ் அவருக்கு இருக்கான்னு. ஏன்னா சாதாரணமான ஆட்கள்லாம் அதெல்லாம் பண்ணிடலாம் முடியாது. ஒரு ஏர்போர்ட்ல போய் ஒரு கடை எடுக்கிறாங்க, ஒரு இடத்த அங்க வாடகைக்கு பிடிக்கிறாங்க, அந்த கடையை வாங்குறாங்க அப்படின்னா சாதாரணமான ஆட்கள்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு நிஜமாவே சில இன்ஃபுளுன்ஸ்லாம் இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது prithvi இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தான் அந்த இடத்துல கடையை வாங்கியிருக்காரு. கரெக்டா எந்த இடத்துல வச்சா சிக்க மாட்டோம், எந்த இடத்துல ஈஸியா நம்ம இதெல்லாம் கடத்த முடியுமோ அந்த மாதிரியான ஸ்பாட்ல தான் prithvi கடையை வாங்கியிருக்காரு. அதை ஷபீர்ட்ட கொடுத்திருக்காரு. அண்ட் ஷபீரை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கால இருந்து தொடர்பு கொண்டாங்க. ஸ்ரீலங்கன் சிண்டிகேட்டுக்கு தான் அவங்க வேலை பார்த்திருக்காங்க. அங்கிருந்து தொடர்பு கொண்டுதான் தங்கத்தை கொண்டு வந்து தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்கன்ற தகவல் எல்லாமே வெளியாகி இருக்கு. அவங்க யூடியூப் சேனல் வாயிலாக தான் தொடர்பை கொண்டாங்கன்ற தகவலும் வந்திருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்ணது யாரு? prithvi எப்படி இதுல உள்ள வந்தாரு? prithvi ஏன் ஷபீரை தொடர்பு கொண்டாரு? அண்ட் பிருத்விக்கு சப்போர்ட்டா இப்ப இருந்த நபர் யார் அப்படின்ற கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் அவங்க இதன் வழியாக சம்பாதிச்சிருக்காங்க. பல கோடி ரூபாய் ஷபீர் அவருடைய டீம்மேட்ஸ் எல்லாரும் சம்பாதிச்சிருக்காங்க. prithvi எவ்வளவு சம்பாதிச்சார் இதுல அப்படின்றது நமக்கு தெரியல. அவ்வளவு நாட்களாக இந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக இந்த தங்க கடத்தல் சம்பவம் அப்படின்றது ரொம்ப ஈஸியா நடந்துட்டு இருந்திருக்கு. இப்பதான் கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தான் இவங்க சிக்கியிருக்காங்க. இப்ப நம்ம எழுப்ப வேண்டிய முக்கியமான கேள்வி அப்படின்றது, prithvi அப்படின்ற இந்த நபர் தொடர்ச்சியாக இவ்வளவு அலிகேஷன் வந்த பிறகும் எப்படி annamalai கூட அவருக்கு அறிமுகம் ஏற்பட்டது, எப்படி annamalai கிட்ட வந்தார்? ஏன்னா அவருடைய வெளியான போட்டோ எல்லாம் வந்திருக்கு. annamalai இந்த கேள்வி எல்லாம் முன்வைக்கிறாங்க. யார் prithvi, எப்படி இந்த தங்க கடத்தலும் உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா, என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் annamalai கேள்விக்கெல்லாம் முன்வைக்க போகும்போது, நீ தமிழ்நாட்டுல ஒரு நாய் செத்து போனா கூட ஒரு பூனை செத்து போனா கூட என் பேர்ல வந்து எழுதிடுறாங்க, annamalai தான் காரணம்னு சொல்றாங்க. எனக்கு தெரியல, என் கூட நிறைய பேர் போட்டோ எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபராக அவர் இருந்திருக்கலாம், எனக்கு யாருன்னே தெரியாதுன்ற தகவல் என்ன சொல்லியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய செய்தி அப்படின்றது அண்ணாமலையினுடைய பினாமி நானு, அண்ணாமலையுடைய இன்ஃபுளுன்ஸ் தான் நான் கடை எடுத்து சுத்திட்டு இருக்கேன், அண்ணாமலையுடைய இன்ஃபுளுன்ஸ் தான் நான் அந்த இடத்தையே வாங்கினன்ற கருத்தை தான் prithvi எல்லா இடத்துலையும் பேசியிருக்காருன்றது சமூக வலைதளங்கள்ல வெளியாகக்கூடிய செய்தியாக இருக்கு. நம்ம வைக்கிற டிமாண்ட் அப்படின்றது annamalai இதுல ஈடுபட்டிருக்காரா, annamalaiக்கு இதுல பங்கு இருக்கா, அவருக்கு கேஷ் ஃப்ளோ போயிருக்கா, அவருக்கு பணம் பெற்றிருக்காரா, அவர் இந்த தங்க கடத்தல் சம்பவத்துல annamalaiக்கு தொடர்பு இருக்கா அப்படின்ற கேள்விக்கான விடை அப்படின்றது விசாரணை முடிந்த பிறகுதான் தெரியும். அந்த விசாரணையில annamalai தன்னை ஈடுபடுத்திக்கணும்ன்றதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற நபர், அவர் வந்து போதைப் பொருள் கடத்துறாரு, அவருக்கு திமுக குடும்பத்தோட தொடர்பு இருக்கு, அவர் எல்லாரு கூடயும் தொடர்பு இருக்கு, தமிழ்நாட்டையே இன்னைக்கு போதை மாநிலமாக மாத்திட்டாங்க, சே நோ டு ட்ரக்ஸ்னு annamalai தொடங்கி இந்த பிரச்சாரத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் modi வரைக்கும் எல்லாருமே அந்த கருத்தை வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்படி அவ்வளவு யோக்கிய சிகாமணிகளாக இருக்கக்கூடிய ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடிய கட்சியா இருக்கக்கூடிய பாஜக இதுல தங்களை உடன்படுத்திப்பாங்க அப்படின்றது நம்ம சொல்லிலாம் பண்ண வேணாம், அவங்களே பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க மேலதான் எந்த தப்புமே கிடையாதுல்ல. ஸோ ஈஸியா அவங்களால விசாரணைக்கு போயிட்டு அவங்கள்ட்ட அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத சொல்ல முடியும். ஏன்னா எவ்வளவு அழுத்தம் இங்க அமீருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அமீர் விசாரணைக்கு இன்வால்வ் ஆகணும், அங்கேருந்து இடி வந்துருச்சு, இங்கேருந்து இன்கம் டேக்ஸ் வந்துருச்சு, அங்கேருந்து நார்காட்டிக்ஸ் பீரோ வந்துருச்சு, இன்னைக்கு அமீரை தூக்கிட்டு போக போறாங்கன்னு வரிசையாக பலரும் வீடியோ போட்டிருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்படிப்பட்ட அலிகேஷன்ஸை முன் வச்ச பாஜக, பாஜகவுடைய ஆதரவாளர்கள், பாஜகவுடைய தலைவர்கள் இன்னைக்கு அவங்க மீது டைரக்டா வந்திருக்கு. இன்னைக்கு prithvi அப்படிங்கிற நபர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு, இன்னைக்கு வந்து அவர் அமெரிக்கால இருக்காரு அப்படின்ற தகவல் தான் அவங்க வீட்டுல இருக்கவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஷபீர் அலியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ annamalai இதுல இன்வால்வ் ஆயிருக்காரா அப்படின்ற கேள்வி பலரும் சமூக வலைதளங்கள்ல முன்வைக்கிறாங்க. குறிப்பாக இதனாலதான் லண்டன் போறாரான்ற கேள்வியும் பலரும் எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்திற்கு அவர் பதில் அளிக்கணும் அப்படின்னா அவர் முழுமையாக தன்னை விசாரணை அமைப்புகளிடம் ஒப்படைத்து விட்டு இதுக்கான என்ன நடந்திருக்கு அப்படின்றத, எனக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை, எனக்கும் அவருக்கும் எந்த டிரான்சாக்சனும் இல்லை அப்படின்றத தர்க்க ரீதியாக ஆதாரப்பூர்வமாக annamalai நிரூபிச்சிட்டார் அப்படின்னாலே போதுமானது. அது வரைக்கும் அந்த கேள்விகள் அப்படின்றது தொடரும் தான். ஏன்னா அப்படிப்பட்ட அரசியல் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. அண்ட் prithvi யார் அப்படின்றதை இன்னும் வெகுவாக நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இங்க டாப் லீடர்ஸ் பாஜக இருக்கக்கூடிய டெல்லி லீடர்ஸ்ல இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் வரைக்கும் எல்லாருக்கூடயுமே இருக்கிற கான்டாக்ட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகளாக பாஜகவினுடைய தீவிர ஆதரவாளராக இருந்திருக்காரு. இதை வைத்து என்னென்னலாம் சாதிச்சிருக்காரு அப்படின்றது தெரியல. இன்னைக்கு இந்த கோல்டு ஸ்கேம், கோல்டு ராக்கெட் மட்டும் தான் வெளியே வந்திருக்கு. அதை இவ்வளவு வெளிப்படையாக ஏர்போர்ட்ல வச்சு அவர் தங்கத்தை கடத்திருக்காரு அப்படின்னா இவர் இன்னும் என்னென்ன பண்ணிருப்பார் அப்படின்றத நம்மளால யோசிச்சே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு பல்வேறு விஷயங்களை இவர் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அவரை உடனடியாக கைது செய்யணும், அவர் எங்க இருந்தாலும் அவர் கொண்டு வந்து அவரை தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்ற கோரிக்கை நம்ம வந்து முன்வைக்க விரும்புறோம். இன்னைக்கு maridas போன்ற நபர்களே பாஜக ஆதரவாளர்களுக்கு வந்து வேண்டுகோள்லாம் விட்டுருக்காரு, முட்டெல்லாம் கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரியான விவகாரத்துல நம்மளை அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு, பாஜக annamalai அசிங்கப்படுத்திட்டு இருக்காருன்ற டிமாண்டை முன் வச்சிருக்காரு. நம்ம என்ன சொல்றோம்னா maridas வீடியோ போட்டு அவங்களை இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணுவாருன்னு நம்ம டிமாண்டை முன் வைக்கிறோம். ஏன்னா இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல டெய்லி வீடியோ போட்டு அமீர் வீட்டிற்கு இடி வந்துருச்சு, சிபிஐ வந்துருச்சு, அவங்க வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க, முடிஞ்சிட்டாரு, சிக்கிட்டாரு, அமீர் காலி அப்படின்னா அவ்வளவு வீடியோ போட்டாரு. இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு பொங்கி எழுந்து போட்டாரு. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது பொங்கி எழுந்து அதற்கான வேலையை முட்டு கொடுக்காதீங்கன்னு மத்தவங்க சொன்ன அதே மாதிரிதான் இந்த விஷயத்த கடந்து போகாம முட்டு கொடுக்காம அவர் தொடர்ச்சியாக இதுல உரிய நீதியை பெற்று தருவார், யார் அந்த கடத்தல்காரர்கள் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணுவார் அப்படின்றத நம்ம எதிர்பார்ப்போம். கல்யாண் பாஜகவினுடைய கல்யாணராமன் அவரும் annamalai விமர்சிச்சு தன்னுடைய பதிவுகள் எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்காரு. எஸ் வி சேகரும் ஒரு பக்கம் பதிவுகள் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு. இதற்கெல்லாம் கிளீனா annamalai வெளியே வரணும் இந்த விவகாரத்துல இருந்து அப்படின்னா நிச்சயமாக அவர் வெளியே வந்து தொடர்பாக பேசணும். சும்மா கடந்து போகக்கூடாது. என்ன சும்மா இன்வால்வ் பண்றாங்க, எல்லாரும் வந்து என் பேரை சொல்லிட்டு போறாங்கன்னு அவர் கடந்து போகாம யார் அந்த prithvi, ஏன் அவர் மீண்டும் பாஜக கூட எப்படி அசோசியேட் ஆனாரு, இத்தனை வாட்டி எக்ஸ்பெல் ஆன அவரு திரும்ப திரும்ப ஏதோ ஒரு தலைவர் வழியாக ஏதோ ஒரு லீடர் வழியாக எப்படி திரும்ப திரும்ப பாஜக வந்தாரு, உங்க கூட எப்படி போட்டோ எடுத்திருக்காரு அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் annamalai பதில் சொன்னால்தான் இதற்கான விடை அப்படின்றது கிடைக்கும். annamalai பதில் சொல்வார் என்று எதிர்பார்ப்போம். மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.